மைக்செட்டு கொறக்கொறன்னு கேட்கறது தெரியுதா இல்லையா? கொறக்கொறன்னு கேட்குது. என் வாய்ஸே நக்குன மாதிரி இருக்கு. நான் எவ்வளோ நேரம் சொல்கிறேன் தம்பி, ஒரே ஒரு விஷயம். உங்கள் தொழில் நீங்கள் பார்க்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும். எனக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. என் டியூட்டி என்னை செய்ய விடுங்க. நான் பேசுகிறது பாடுறது என் வாய்ஸ் எல்லாத்துக்கும் தெரியும். உங்கள் செட்டில் பாடும்போது மாறுது பங்காளி. ஏன் தாலுகா ஆஃபீஸுக்கு மனு எழுத போறியா? பேனா இருக்கா? ஆ, வெரி குட். இப்படி வை, இன்னும் சார் போய். Hello, good good. Coupling ஓ தம்பி, சீனி வடியை பொருத்தி கவட்டில் போட்டு விட்றா. இது ஒன்று சொல்லிவிட்டேன், கப்ளிங் கப்ளிங் கிளம்பிட்டேன். நடிபச வேந்தன், நடிபச மன்னன். ஐயா மறைக்குதாயா? ஒன்றும் பண்ண முடியாது, விதி. எனக்கே மறைச்சிக்கிட்டேன் இவன். இந்த பாக்ஸ் மறைச்சதுனால தானே கேட்கல. உண்மைதானே பங்காளி? நீ சிரிக்கிறானா அவன் முறைக்கிறானா மைசெட்டுக்காரன்? தம்பி அண்ணே சொல்கிறேன், உன் மைசெட்டு சூப்பரா. ஆனால் ஏதோ ஒன்று கோளாறா இருக்கு. சட்டியை பரட்டி போட்டியா? குழம்பு சட்டியாடா? அவன் யோசிக்கிறான், சட்டி போட்டோமா இல்லையா? பூரா என் தம்பி அதே போடலையா? ஆமாம், நீ தானே ஸ்கேன் எடுத்தவன். நம்ம எல்லாருமே அண்ணன் தம்பி. பார்க்குற எல்லா தொழிலுமே புனிதமானது. நான் குறை சொல்ல வரல. ஏன் இப்படி இருக்குன்னு ஒரு கொஸ்டின் வைக்கிறேன், அதை நீ சரி பண்ணிட்டு உன் ஓஸ் வாழ்க. நடிபச வேந்தன், நடிபச மன்னன், உங்கள் அபிமான நட்சத்திரம் புதுக்கோட்டையைச் சேர்ந்த VN Kanagarajan அவர்கள் வேலன் வேடன் விரத்தனாக நடிக்க காத்து கொண்டிருக்கிறார். குயிலுக்கு இணையாக அதே குரல் வளம், அதே மாதிரி பாடக்கூடிய ஒரு பைந்தமிழ் செல்வி மன்னார்குடி மண் கண்டெடுத்த யாஸ் அபிராமி அவர்கள் வள்ளியாக சொல்லிக்கே வருகிறார்கள். பாட்டுக்கென்று பிறந்து பாட்டுக்கென்றே வாழ்ந்து கொண்டிருக்கிறான் எனது அன்பு மகன். வெளியே வந்தவனே தொக்கெடுத்து மாத்திரை சாப்பிட்ட மாதிரியே இருப்பேன். அந்த யாழவே சமக்க முடியாது. மஜா, கஜா, கஜான்னு. ஆனால் குரல் வளத்திலே கொலை அத்துருவேன். பாட்டு சூப்பர். இன்னும் 20 வருஷத்துக்கு நம்மளை அசைக்க முடியாது. அவனா கைதட்டினான் பாரு 4 பேர். அவனை பார்த்துருக்கே மாட்டேன். அவனே இன்னைக்கு தான் வர்றேன் என்கிட்ட. எப்படி ஏமாத்தின பாத்தியா? என் அன்பு மகன் கே அஜித்குமார் அவர்கள் நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆறுமுனிய கலையரசு, நீங்கள்லாம் என்ன சாப்பாடு சாப்பிட்றியே? அசந்தா கோதுமத்தோட தும்பேன் அவன். கெட்ட ரோக்கர் பையன். பொரோட்டாவெல்லாம் அசால்ட்டாக பிச்சு போட்டே 10 போட்டா திங்கிறேன், பிக்காமல் மூணை முழுங்குறேன். அன்னைக்கெல்லாம் போய் போய் கடிச்சு விட்டேன். என்னென்னு பார்த்தா தோசைக்கல்ல கடிச்சு விட்டேன். சார் வெறி கொண்ட கண்டாலுமே. வாழ்த்துக்கள் ப்ரோ. அடுத்த வருஷம் உன் வயிறு இன்னும் யானை மாதிரி வரணும், எலி வந்து செய்யணும்.
ரொம்ப வலிக்குதா? மெதுவாக செய்வா.
எனது அன்பு தம்பி, உடம்புதான் கனத்திருப்பான், உள்ளத்திலே குழந்தை தன்மை. பூ கட்டக்கூடிய புனிதமான தொழிலை செய்து வந்தார்கள் இவர் குடும்பத்தார்கள். இன்னைக்கு அந்த பூவும் வாடவில்லை, மனம் பெறுகிறது. இவன் புகழும் மங்கவில்லை, உலக நாடு பூரா இவனை தெரியுது. அது காரணம் பெத்த தாய் தகப்பன் தான். என் தம்பி நல்லா இரு. இன்னைக்கு மருதமணி எம்கேஆர் கேட்டதுக்கு அப்புறம் மணிகண்டன் எங்கன்னு கேட்குறா பாத்தியா? அவ மூத்திரத்தை குடி,
உப்பு கைக்கும்னே.
லைட்டாக மண்டவளத்தை போட்டு. எதை பண்ணிவிட்டேன்? ஆ ஹலோ ஹலோ ஹலோ, என்ன நடந்துச்சுனே தெரியாம 8 பேர் எதுக்குப்பா பண்ற? என்னாச்சு? போதையில் படுத்துட்டானா? அவ்வளோதான், கொண்டு போய் எரிச்சு விட்டுரு. சூடு வச்சு விட்டா எந்திரிச்சு போயிடுவேன்ட்டு. இந்தா எப்பா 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 உட்காருப்பா, நெளிச்சுக்கிட்டு இப்படி பாப்ப. இந்தா தா 8 கால பாய்ச்சல இவங்க போகிறத பார்த்தா ஒன்றும் புதைச்சிருவாங்க, எரிச்சிருவாங்க இவளை. ஏன்னா கொண்டு வரவங்க முகம் சரியில்லை. இந்தா இப்படியே வரேன் ஒருத்தன். ஆனால் அவன் என்ன பழி வாங்குறதுக்கு இன்னைக்கு தாண்டா நேரம். கொண்டு போய் விதறதெல்லாம் அத்துருங்க. போடா வாடா ஒரு சோக்கர் வாடா
வாடா ஒரு ரம்மி வாடா.
ஏலே ஆளை தூக்கி போறீங்களா, ஆடு உருக்கி கொண்டு வரீங்களா? Camera rolling action. பூரா பெரிய வேல்ராஜ் கேமரா மேன் மாதிரி திருப்பாங்க. முண்டைய ஃபிலிம் இருக்காது, அம்புட்டு எடுப்பாங்க. காலைல பார்த்தா அந்த ரெண்டாவது சீனில் பேட்டரி லோ ஆயிடுச்சுன்னுவாங்க. ஏன்ட்டிய ஊண்டிட்டாங்களாடா மாட்டு முளைக்குச்சி அரைஞ்சது மாதிரி. எங்கடா காணோம் அவனை?
போயிட்டாங்க,
கொண்டு போயிட்டாங்களா? கை கடுக்குன்னு படுத்துட்டாங்களா? அதை எப்படி நீ கொண்டு வராங்கடா? நேராக தொண்டி கொண்டு வாங்க. ஏன்னா அங்கே தான் உப்பு வச்சு கருவாடு ஓடுறது. என்னத்த ஆறுமணிய கலையரசு என் அன்பு தம்பி பாடக்கூடிய பாட்டுக்கு எத்தனை பேர் இவனை பிடிக்குமோ தெரியல, எனக்கு பிடிக்கும் இந்த பெட்டிக்காரனை. ஏன்னா ஒரு காமெடி பண்ணுற ஆள் இன்னொருத்தர் காமெடி பண்ண ஆளை சிரிக்க வைக்கிறேன் பாரு, நீ தான் பெரிய ஆள். நான் உன்னைய பார்த்து சிரிச்சிருக்கேப்பா, ஏன்னா உனக்கு மடு அள்ளும். நல்லா குட்டியாள மாதிரி சின்ன பொறிச்சாலி மாதிரி நல்லா இருக்க. ப்ரோ ப்ரோ நீங்கள் ரொம்ப பண்ண முடியாது, வயிறு தட்டும் வேண்டாம் ப்ரோ. வயிறு 7 மாசமா ஆமாம் இவன் தானே சென ஓட்டவன். அன்பு தம்பி புதுக்கோட்டை, அவங்கோட்டை பழைய கோட்டை, புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டிஆர் மணிகண்டன் அவர்கள் 6 மணியை பின்பாட. தம்பி அம்மா சாங்க பாடுற ஒரு அம்மா அம்மா அம்மான்னு அழுத, நீ அழுகுற?
எனக்கு ஃபீலிங்கா இருக்குடா.
நீ தான்டா தமிழ, நீ தான்டா டிரைவர், ஓம் சக்தி டிரைவர்.
ஆஹா ஹலோ.
அவன் பாருவே, காசை வெட்டி போட போகிறேன். அதில் ஒன்றுமே இல்லையாடா. இதை போய் வைக்கிறேன், என்னென்றோ வருது. வீடியோ வைக்கிறேன், திருப்ப முடியல முண்டை. கேமரா திருப்ப தெரியாதவன் எதுக்குடா டச்சு செல்லை வச்சிருக்க? உன் செல்லு உடையட்டும். ஐயா வாங்கய்யா. எங்கு சென்றாலும் அம்பளிப்பை வாரி வழங்கக்கூடிய பிரான்பட்டி அரண்மனை என் அன்பு அண்ணன் ஆர் ஜெயக்குமார் சார்பாக இந்த பகுதியில் நான் எங்கே நாடகத்துக்கு வந்தாலும் இந்த பிரான்பட்டி மக்களும் அரண்மனை ஆர் ஜெயக்குமார் அண்ணன் தொடர்ந்து அம்பளிப்பை வாரி வழங்குறேன். நான் நடத்தக்கூடிய ஆதரவற்ற இல்லத்துக்காக 501 கொடுத்து உங்கள் அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. கட்சியில் இணைஞ்சிரும்னு சொல்லிடாம சந்தோஷம். நான் இணையிறது சந்தோஷமா? நான் எப்பயுமே ஏழை மக்கள் கட்சி தாங்கய்யா. எதிர்த்து பேசாதீங்கய்யா. சரி, எல்லாமே நல்லா இருக்கணுங்கய்யா. இந்த இதை கூட யூடியூப்பில் போட்டு விட்டுருவாங்க, எம்கேஆர் கட்சியில் இணைந்த போது எடுத்த படம்னு. சரி விடுங்க, அதனால் ஒன்றும் இல்லை. நான் என்றைக்குமே ஏழை தாங்கய்யா. ஏழை மக்கள் நல்லா இருக்கோ, எந்த கட்சி இது பண்ணுதோ அந்த கட்சியில் நான் இருந்துக்கிறேன். அதான் என் தம்பியை கைதட்டினாங்க பாருங்க. ஒன்றிய பொறுப்பில் இருக்கீங்களா? இன்னும் ஒரு 500 ரூபா விடுங்களேன். 500 ரூபா, 500 ரூபா கொடுங்க. இப்போ பெருசாக பேசுனியே, கொடுங்க. மண்ணு ஓட்டலாமா? சரி, எம்சாண்டு மண்ணை சொன்னேன். பொன்னாடியை போத்தி கௌரவப்படுத்தி. அண்ணன் பேர் என்ன? அவ்வளோதான், காசே இல்லை. சரி, அது அவனுக்கு கொடுக்க மாட்டேன், செமக்க முடியாது 200 ரூபாயே. நன்றி. பொன்னாடி போத்தி கௌரவப்படுத்திய அங்கே பொம்பளை பார்க்க போறாப்புல. அன்பு அண்ணன் அவர்களுக்கு நன்றி. உண்மையிலேயே எந்த கட்சியில் வேணா இருங்க, எல்லாமே நல்ல கட்சி தான். நாங்கள் என்றைக்குமே இந்த ஏழை வாழை ஏழையோடு இருந்துக்கிறோம்யா. நன்றி. கட்சியும் வேணாம், ஒரு கொடியும் வேணாம். இதில் யாருப்பா ஆட்டையை போட்டு போலதுக்கு வாங்குற? தம்பிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கல எல்லாருமே. பெத்த தாயினுடைய ரொம்ப அன்பு வச்சவன் இவன். ஏன்னா இவங்க அம்மாவை யாரும் சொல்லிட்டா போதும், அவ்வளோ கோவப்படுவேன். அதுலேருந்தே அவன் தெரியும், என் தம்பிக்கு எந்த குறையும் வரக்கூடாது, நல்லா இருக்கணும் அவன். பி சின்ன அம்பலம், துவரங்குறிச்சி, லண்டன் பேக்கரி. பேக்கரி அவரு தாங்கய்யா. அம்பலம் ஐயா, பேக்கரி உங்கதான். பேக்கரி வச்சுக்கிட்டு 100 ரூபா பெட்டி ராஸ்கல், உனக்கு கம்புக்கூட்டில் பருவு வரட்டும்.
ரொம்ப வலிக்குதா?
மெதுவா செய்யவா?
இந்த செஞ்சுக்கிட்டு தானே இருக்காங்க. மிருதங்க சக்கரவர்த்தி மிருகத்தவான் கோட்டைக்கிட்டு குமரன். நீங்க போங்க, இப்போ ஓட்டு கேட்க போங்க. கோயில்பட்டி சந்திரன் அவர்கள் மிருகத்தை செய்வார். சந்திரா ஓடியா, சூப்பர் சூப்பர் சூப்பரா சூப்பரா சிங்கம். அப்படி அடியா. ஏன் நிறுத்திட்டா? காலைல சீட்டு காசு கட்டணும். அதே அவன் வருமானம் வருமானம் வருமானான்ட்டே நல்லா இருப்ப. ராமத்தை இன்னும் கொஞ்சம் புடதில் ஏத்திக்க. வாழ்த்துக்கள் ப்ரோ. என் சிங்கம். கலைக்கு வயது ஒரு காரணமில்லை, உழைப்பு தான் உயர்வை தரும். உழைத்த காசை குடும்பத்தை காப்பாற்றும் என்று பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த கலைஞனை எம்கேஆர் தலை வணங்குறேன். எங்க அண்ணே புதுக்கோட்டை தங்கராஸ் அவர்கள் ஆல்ரவுண்டை செய்ப்பார்கள். மாடு சுத்து மாடு, தயவு செஞ்சு மாட்டுக்கார மாட்டை கயத்தை போட்டு எடுத்துட்டு போயா. மாடு சூப்பரியா, விளையாட்டு மாடு. இந்த மாடு எங்கேயும் பிடி விடாதடா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி. போற ஒரு அண்டா.
கை தட்டலாம். Super super super. எல்லாத்தையும் வாழ வைப்போம், எல்லாரும் நல்லா இருக்கணும். தான் மட்டும் நல்லா இருக்க வேண்டும் நினைத்தது சுயநலவாதி, மற்றவரை நல்லா நினைப்பது நினைத்தது என்னப்பா என்னென்ன அட்டையில எழுதுறேனே தெரியாம இந்த மாதிரி பொங்கச்சோறு கொடுத்ததை தலையை விட்டு எழுதியிருக்கேன். எம்கேஆர் அன்பாலயத்துக்காக நாகப்பட்டினத்திலிருந்து வந்திருக்காங்க. கைதட்டு கொடுக்கலாம். இங்க பாருங்களேன், நாகப்பட்டினம் பிரபு, தென்காசி சுரேஷு, மதுரை மாதவன், கல்லுப்பட்டி நாட்டாம, கல்லுப்பட்டி மகேஷு, விருதுநகர் லோகு, காரைக்கால் நேரு, திருநெல்வேலி பொன்னுச்சாமி, கல்லுப்பட்டி தங்கராசு. மும்புட்டு ஊர்லேருந்து வந்து பெட்டி ராஸ்கல் 500 ரூபா. ஊருக்கு 50 வச்சா கூட கூடணுமாடா. இதில் சரியான டைலாக் லாங் ஓஸ் ப்ரோ.
ஓஹோ,
டொங்காஸ் அன் கல்லுப்பட்டி. கல்லுப்பட்டில் மட்டும் தான் டொங்காஸ் போடுகிறோடா. நாங்களும் ஜப்பிட்டோம்.
உவ்வா.
எம் கல்லுப்பட்டி இளைஞர், ரொம்ப நன்றி ப்ரோ. உண்மையிலே நாகப்பட்டினத்துலேருந்து இந்த மண்ணுக்கு வந்தீங்க பாருங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி அண்ணே. திருப்பி வேற ஏதாவது எழுதி கொண்டு வா. கோயிலுக்கு வச்சிருக்கேனே, நீங்க எல்லாம் நல்லா இருக்கண்டாக்கா. இதே வேலையா திரும்பியா போலடா. வலிக்கே ஒரு பிள்ளைய லைன் பண்ணா வலிக்கு அப்படியே திரும்பியா போல. அதே சொல்றியான் பாரு, தாடி வச்சிருக்கேன் ஏதோ டொங்காசாமி. என்ன ஓட்டுறேன்? முதல் வண்டியை ஒழுங்கா ஓட்ட சொல்லு. சிறந்த முறையில் இங்கே சீன் தாளம் அமைத்துக் கொண்டிருக்கும் பூவரசகுடி சண்முகம் அவர்கள் சீன் தாளம். சண்முகம் இந்த அகராதி மயிர் தானே போன வட்டம் உன்னை கடிச்சு வச்சேன். சண்முகம், இது வந்து உனக்கு தெரியாது, இங்கெல்லாம் ஓட்டக்கூடாது. இதை ரைடு ஓவர்யா. ஆந்திராவெல்லாம் ஒரு ஆளுக்கு மண்டி ஓட்டி 70 அடி அடிச்சிருக்காங்க. உள்ள வையா, ஓட்டக்கூடாது. அது முடுக்கான்னு இருக்குல்ல, உனக்கு தெரியாது. இப்போ நான் பாடுறேன், தாளம் போட்டு போங்க. எக்கோய் தம்பி, சரியான சாங் பாட போறேன். தம்பி ரெடி? நீங்கள் வாசிக்கக்கூடாது.
நான் வாசிக்க சரிண்ணே, பாடுங்கண்ணே.
எனக்குங்க எங்கள் அண்ணனுக்கு உள்ள பிரச்சனை. தந்தானே
என்ன பண்ண போறானோ?
தந்தானே ஊதுவத்தி சொதுவத்தி ஆடாத கண்டா அடலிட்ட தகப்பா வணக்கம் உங்க. இன்னும் படிக்கவே இல்லடா. என்ன ஆடாம ஆட்டி வச்சு.
வணக்கமுங்க.
ஏய், கோயில சுண்டலுக்கு போடுற ஆள்றா, அதே தட்டிக்கிட்டே இருக்கியாக்கு. சூப்பர் வங்காளி, போ வங்காளி, ஓன்ட்டு அந்த பாட்டை படிச்சாலும் தரிகூரி இருட்டி உரியாடி அங்கிட்டு போயிரு, இங்கிட்டு போயிரு. ஷோக்கு ஆடியன்ஸ் சிரிக்கணும் ப்ரோ, நீ என்ன மாதிரி சிரிக்கிற?
எனக்கு சிரிப்பு வருதுடா.
ஆனால் இவன் சிரிக்கும் போது மடு அழுதுறா.
சி
பாசத்துக்குரிய ஆடல் அரசி இன்னைக்கு வந்திருக்க பொம்பளை பிள்ளை நல்லா அடிப்புக்கு நல்லா இருக்கும். ஐயோ சூப்பரா இருக்க. ஏ இன்னொருத்தன் பொட்டாட்டிடா எருவு மாட்டு போட. இவன் ஆளு கருக்குளிச்சிருக்கேன், அவன் சொல்றேன் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும். நானே தொட முடியாது, புரிஞ்சு வெட்டுவேன். இதுல மாற்றவே மருதமணிதான், தெரியாம தொட்டு புரிவேன்.
ஆடல் அரசி சிரிப்பு அழகி உண்மையிலே சரியான புகர். என்ன செய்ய, 5 மணிக்கு வீட்டுக்கு போயிடுவா. நான் இவன் முகத்திலே பார்க்குறேன், இவன் பாரு கரடி தாயிட்டு மாதிரியே இருக்கேன். எங்களது புதுகை ராணி ஸ்ரீ அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக் ராணி.
அண்ணா நகர் ஆண்டாளு ஐநா வர்றோம் கோபாலு ஐசி எவ்வளோ எடுக்கிறான்டா தண்டாளு அது நம்ம ஆளு வேணாண்டா கோபாலு. ஏ செஞ்சினுக்கான் செஞ்சினுக்கான் சினுக்குத்தான் ஏ ஜென்ஸ் பேண்ட் மேல ஒரு கணக்குத்தான்.
போதும்டா கோபாலு. நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை சிரிக்க வைப்பதற்காக உள்ளே கடும் வாமப்புல இருக்கேன். வாமப்புனா நீங்கள் நினைக்கிற மாதிரி 5 கிலோ 10 கிலோ வெயிட்டை தூக்கி அடிக்கிறேன்னு நினைப்பீங்க, கிடையாது. ஒரே ஒரு விளக்கமாறு குச்சியை பாதியை ஒடித்து கொண்டு வாமப் செய்து கொண்டிருக்கிறார். எனது அன்பு அண்ணன் மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் எனது அண்ணன் மூத்தவன் ஏ சி.
பி
ஏலே அவ அப்பா வரு ஏடா அழகுடா பெரியப்பாடா.
நீ வேத்துல சொல்லு பேரு.
ஏ சொரு குஞ்சு.
பி நீ வேத்துல சொல்றா.
வேகத்தில் சொல்றதுக்கு என்ன ட்ரெயினாக வரப்போகுது, சரக்குன்னு பைக் எடுத்துட்டு போக. நீ மூடு, நீ தர, நீ குத்து.
சரி நீ பொத்து, நீ கலட்டு.
ஏ டேரே என்ன ப்ரோ?
பி சரி ப்ரோ, ரொம்ப வலிக்குதா?
ஏ ரொம்ப ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
மெதுவா செய்வா.
தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது எங்கள் ஸ்ரீ முத்துமாரி பவர் ஆடியோஸ் பிடாரப்பட்டி. முத்துமாரி.